Hi friends, welcome back to our channel TNPSC for success. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, indiya arasiyalamaipu பற்றிய முந்தைய வருட வினாக்கள் பற்றி பார்க்க போகிறோம். இதுக்குண்டான வீடியோ வந்து நம்ம சேனலில் முன்னாடியே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுக்குண்டான வீடியோ லிங்க் வந்துட்டு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அரசமைப்பு நிர்ணய சபை கூட்டத்தில் தற்காலிகமாக தேர்வு செய்யப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, JP Kripalani, R doctor Sachidananda Sinha, E doctor Rajendra Prasad, E doctor BR Ambedkar. இதுக்குண்டான சரியான விடை வந்து என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஆ, அதாவது டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவின் இரும்பு மனிதர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ரொம்பவே நம்மளுக்கு ஈஸியான கேள்வி தான். இதுக்குண்டான விடை உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கு முன்னாடி ஆப்ஷன் பாருங்கள், நேரு, வல்லபாய் பட்டேல், ராஜேந்திர பிரசாத், ராஜாஜி. இது 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சரியான விடை வந்து என்ன அப்படின்னா ஆ, அதாவது வல்லபாய் பட்டேல். இதுதான் வந்துட்டு இதுக்குண்டான சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்கள், இந்தியா இறையாண்மை கொண்ட நாடாக உருவானது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஆ 4 செப்டம்பர் 1947, ஆ 27 ஜூன் 1947, இ 15 ஆகஸ்ட் 1947, இ 15 மார்ச் 1947. இதுக்குண்டான சரியான விடை வந்து என்ன அப்படின்னா 15 ஆகஸ்ட் 1947, ஆப்ஷன் இ தான் சரியான விடை. அடுத்தது வந்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க. இதில் இறையாண்மை, பொதுநல கோட்பாடு, மதச்சார்பற்ற ஜனநாயகம், இது நாலுமே கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் அதுக்குண்டான விடைகளுமே கொடுத்துருக்காங்க. இதுக்குண்டான சரியான விடை வந்து என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் வந்து வரும். அதாவது 4 1 3 2 இதுதான் வந்துட்டு இந்த பொறுத்துகக்கு உண்டான சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க, இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, டாக்டர் BR Ambedkar, doctor அதாவது ராஜேந்திர பிரசாத், ஜவஹர்லால் நேரு, மேற்கூறிய எவரும் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் வந்துட்டு ஏ, அதாவது டாக்டர் BR Ambedkar, இதுதான் வந்துட்டு சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா அரசமைப்பு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, 26 டிசம்பர் 1949, ஆ 26 ஜனவரி 1950, இ 26 நவம்பர் 1949, இ 30 நவம்பர் 1949. இதுக்குண்டான சரியான விடை வந்து என்ன அப்படின்னா ஆப்ஷன் இ, அதாவது 26 நவம்பர் 1949.
அடுத்த கேள்வி பாருங்க. இந்தியாவின் முழுமையான இறையாண்மை அதிகாரம் பெற்றிருப்பது ஆ இந்திய மக்கள், ஆ இந்திய பிரதமர், இ இந்திய குடியரசுத் தலைவர், இ தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய தலைவர்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஆ தான் வந்து சரியானது. அதாவது இந்திய மக்கள் இவங்க தான் வந்துட்டு முழுமையான இறையாண்மை அதிகாரம் பெற்றிருக்கிறவங்க இந்தியாவில். அதுக்கப்புறம் தான் அடுத்துன்ட்டு மற்றவங்கெல்லாம் வருவாங்க. அடுத்தது பாருங்க, சுதந்திர இந்தியாவிற்கு ஒரு அரசமைப்பு வேண்டுமென முதலில் அறிவுறுத்தியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, மோதிலால் நேரு, MN Roy, சுபாஷ் சந்திர போஸ், மகாத்மா காந்தி. ஸோ இதுக்குண்டான சரியான விடை வந்து என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஆ தான் வந்து கரெக்டு. அதாவது MN Rai இவர் தான் வந்துட்டு சுதந்திர இந்தியாவிற்கு ஒரு அரசமைப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முதன் முதல்ல சொன்னவர். அடுத்து பாருங்க, 1946ஆம் ஆண்டு டிசம்பர் 29ஆம் தேதி இந்திய அரசமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு டேஸ் என்பவர் தலைமை தாங்கினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, டாக்டர் ராஜேந்திர பிரசாத், ஜவஹர்லால் நேரு, இ doctor Sachchidananda Sinha, E doctor BR Ambedkar. Answer வந்து என்னன்னா ஆப்ஷன் இ டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது, இந்திய அரசியலமைப்பின் மற்றொரு துணிச்சலான கூறு என்னவென்றால் இது மதச்சார்பற்ற அரசை நிறுவ முயல்கிறது. கீழ்காணும் கூற்றுகளில் மதச்சார்பற்ற அரசு பற்றிய கருத்துக்களில் பொருத்தமற்றது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பொருத்தமற்றது வந்து என்ன அப்படின்னா ஏ, அதாவது மதச்சமத்துவம் வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, இது மட்டும்தான் வந்துட்டு இதில் பொருத்தமற்ற ஒரு கருத்தாக இருக்கும் இதில். அடுத்தது பாருங்க, டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா பற்றிய சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்துட்டு ஆப்ஷன் ஏ, அதாவது ஒன்று மட்டும்தான் வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்தது பாருங்க, கூற்று வந்துட்டு ஏ வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா பகுத்தறிவுடன் விவாதிக்கப்பட்ட ஒரு ஒழுங்குமுறை ஆவணம் இந்திய அரசியலமைப்பு சட்டமாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காரணம் பாருங்க, பல்வேறு கருத்துடைய குழுக்கள் கலந்து விவாதித்து தங்களுக்குள் ஒரு ஒப்பந்தத்தை எட்டிய இடமே இந்திய அரசியலமைப்பு சபையாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இதில் வந்துட்டு எது கரெக்டு அப்படின்னா இதில் பாருங்கள், ஆப்ஷன் சி தான் வந்துட்டு இதுக்கு கரெக்டு. ஏ மற்றும் ஆர் ரெண்டுமே வந்துட்டு சரி, ஆர் என்பது ஏயின் சரியான விளக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு ஆப்ஷன் சி தான் வந்துட்டு சரியான விடை. இந்த வீடியோ வந்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து இந்திய அரசமைப்பு பற்றிய அந்த வீடியோ வந்துட்டு நான் உங்களுக்கு உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thanks friends, thanks for வாட்சிங்.